சில குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான காலை வணக்கம்ப்பா. 12ஆம் வகுப்பு மாணவ செல்வங்களே, தயார் நிலையில் இருக்கிறீர்கள் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஸோ சிறப்பான முறையில் பொது தேர்வுகளை எழுதுக. தமிழக முதலமைச்சர் தொடங்கி தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தொடங்கி அனைவருமே முதல் எக்ஸாமில் அப்படி தான் வந்து இருக்கும். ஆனால் 12ஆம் வகுப்பு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்போ சொல்கிறது தான். இந்த வீடியோ நீங்கள் 6 மணிக்கு பார்க்குறீங்களோ, இல்லை 7 மணிக்கு பார்க்குறீங்களோ, 8 மணிக்கு பார்க்குறீங்களோ, சில ஸ்டூடெண்ட்ஸ் 9 மணி வரைக்கும் கூட பார்ப்பீங்க. டைமிங்கை கீழே வந்து மென்ஷன் பண்ணுங்கள், எந்த டைமிங்க்கு நீங்கள் ஃபோன் வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு பார்க்கலாம். சரி ஸ்டூடெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல 12ஆம் வகுப்பு மாணவ செல்வங்களே, எளிமையாக வினாத்தாள்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அந்தந்த பள்ளிகளில் மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தான் இந்த பொது தேர்வு வினாத்தாளை அமைக்கிறது. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெருசாக வரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் அப்படின்றது கிடையாதுன்னு சொல்லலாம். 12ஆம் வகுப்பு மாணவ செல்வங்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் வந்து தேர்வுகளை எழுதுக. 1 மார்க்ல தொடங்கி 1 மார்க் ஃபர்ஸ்ட் 14 இருக்கு பார்த்தீங்களா? மோஸ்ட்லி புக் பேக் தான் வரும். ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன். 2 மார்க்கு, அதுக்கு பிறகு 4 மார்க்ஸு, இலக்கண குறிப்பு, நயம் பாராட்டுதல், தமிழாக்கம் தருக, தமிழ் சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக, சொற்தொடர் அமைக்க, எந்த வேற்றுமை அணி, உவமை அணி, இப்படி அணிகளை படிக்க. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மனப்பாட பகுதி, தண்டியல் அலங்காரம் கூடவே இந்த முறை கூட வரலாம், இல்லை வேற எதனா கூட வரத்துக்கு சான்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அடுத்த ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு திருக்குறள், இது எல்லாமே ரிப்பீட்டட் கொஸ்டினா, உரைநடையில், செய்யுள்ள, துணை பாடப்பகுதியில் எந்தெந்த டீட்டெயில்ஸ் ஓவரலாக பாருங்க, குறிப்பு சட்டகம் போடுங்க, எழுதுங்க, சிம்பிள், அவ்வளோதான். 6 மார்க்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ ப்ரோ எழுதுறதுன்னு கேட்டாங்க. ஆஃப் பாக்ஸே குறிப்பு சட்டகம் போட்டுருவீங்க. அது இல்லாமல் கீழே கொஞ்சம், அதற்கு பிறகு அடுத்த பேஜ் ஃபுல்லாக, அதுக்கு அடுத்த பேஜ் ஃபுல்லாக எழுதுங்க. ஓகேங்களா? கணக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 பேஜ் வந்து வர மாதிரி வந்து வரணும். அதாவது எப்படின்னா 3 ஷீட் வரக்கூடாது, 3 பேஜ் வந்து வரணும். ஃப்ரண்ட்டு, பேக்கு, அடுத்தது ஃப்ரண்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வர மாதிரி 6 மார்க்ஸ் வந்து எழுதுங்க. 4 மார்க்லாம் ஜஸ்ட்டு ஒரு 5 லைன்ஸ் எழுதுனீங்கனாலே போதும். 2 மார்க்கு ஜஸ்ட்டு 2 லைனில் எழுதுனீங்கனாலே வந்து போதும். 1 மார்க்கை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4ன்னு போட்டுட்டு ஃபஸ்ட்டுக்கு ஏ ஆன்சர், ஏன்லாம் வராது, ஆ ஆன்சர் அப்படின்னா 1க்கு ஆன்னு மட்டும் போடாமல் அந்த ஆல இருக்கக்கூடிய பதிலை அப்படியே எழுதுங்க. ஓகேங்களா? 1 மார்க்குக்குன்னு 20 மினிட்ஸ் ஒதுக்கிடுங்க. ஃபர்ஸ்ட் 20 மினிட்ஸை 1 மார்க்குக்குன்னு ஒதுக்கி 10:15க்கு ஸ்டார்ட் பண்ணலாம். 10:30 மணிக்குள்ள வந்து முடிச்சிருங்க. 10:30ல இருந்து 11:30 வரைக்கும் 2 மார்க்கு எல்லாத்தையும் முடிச்சிருங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 11ல இருந்து 12 வரைக்கும் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக முடிச்சிருங்க. 12லேருந்து 1:15க்குள்ள 4 மார்க்கு அணிகள், அந்த தண்டியல் அலங்காரம், அந்த பாடல்கள் எல்லாம் வந்துச்சு. தண்டியல் அலங்காரம்ன்றதை நான் கன்ஃபார்மாகவே சொல்கிறேன், பட் வேற கூட எதனா வரலாம். ஸோ நல்லபடியாக எழுதுங்க செல்லக்குட்டீஸ். ஸோ எந்த டைமிங்க்கு வந்து இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருக்கீங்க. சில பேர் 9:35, 9:40க்கு கூட இந்த வீடியோவை பார்க்கலாம். ஸோ மறக்காம கீழே கமெண்ட்டை சொல்லிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.